ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடக்குதுன்ட்டு பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம ராகினியை காமிக்கிறாங்கங்க. ராகினி வந்து அப்படியே கொடைக்கானலில் வந்து அப்படியே எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டையும் அப்படியே ஜாலியாக பேசினே வர டைமில் வந்து அங்கே விஜய் அஜய் வந்து அப்படியே பின்னாடி வந்து நிற்கிற டைமில் வந்து அஜய் அவங்க வீட்டுக்காரன்னு எல்லாருக்கிட்டையும் இன்ட்ரடியூஸ் தானேங்க பண்ணி வைக்கணும். அங்கே எதையுமே பேசாத டைமில் நம்ம அஜய்க்கு வந்து கோவம் ஆகும். அப்போ வந்து சொல்லுவார், என்ன உன் ஃப்ரெண்ட்ஸுங்க கூடலாம் நீ பேசின்னு இருக்கிற, என்னை நீ இன்ட்ரோவே பண்ண மாட்றன்னும் போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை வாங்க போகலான்னும் போது அப்போ வந்து அவங்க அப்பா கிட்டே போயிட்டு அஜய் வந்து சொல்லுவான், அப்பா அவள் பாருப்பா, நான் தான் அவங்க வீட்டுக்காரன்னு யாருக்கிட்டேயும் இன்ட்ரடியூஸே பண்ண மாட்றா, எனக்கு ரொம்ப கோவமாக இருக்குன்னு. டே மகனே கொஞ்ச நேரம் விட்டு புடிடா, அவள் புது கல்யாண பொண்ணு, கொஞ்சம் பில்டப்பாக தான் இருப்பா, புரியுதா? நீ எப்போவுமே வந்து கோவப்பட்டா அவள் அப்படியே சீறி பாய்வா, நீ அமைதியாக அவளுக்கு பிடிச்ச மாதிரியே நடந்துக்கோ, அவளே உன் வழியில் வந்துடுவான்ட்டு அவங்க அப்பா வந்து அஜய்க்கு வந்து ஆலோசனை கொடுத்துன்னுக்குறாருங்க. பார்க்கலாம், ஏன்னா ராகினி எல்லாரையும் போட்டு சிக்ஸராகவே அடிச்சுன்னு இருக்கோம், இவங்கள என்ன நோ பாலாக ஆக்குதா இல்லை ரன் ஆகுதான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு மகாநதி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம.